எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, அருமையான செல்ல பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றும் உள்ளது. இந்த நாளிலும் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் உங்களை நிரப்பும்படியாக வந்திருக்கிறார். இனி வரும் நாட்களிலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையின் மகிமையை நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் செய்வார். ஆம், இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறின் படி ஆசீர்வாதமான மழை பெய்யும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் சாபத்தை எல்லாம் அழிக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஆசீர்வாதமான மழை பெய்யும், பெய்யும், பெய்யும். இந்த நாளிலும் அந்த வார்த்தை உண்மையாய் உங்கள் வாழ்க்கையிலே பெருகுவதாக. எப்படி பெய்யும்? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஆசீர்வாதமான மழை பெய்யும். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. பரிசுத்த ஆவியானவர் தான் ஆசீர்வாதத்திற்கெல்லாம் ஊற்றும் காரணமானவர். அவர் மூலமாக தான் இயேசு சிலுவையில் சம்பாதித்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வருகிறது. ஆகவே இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பும்படியாக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது என்ன நடக்கிறது? லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்தை வாசித்து பாருங்கள். ஒரு கன்னியிடம் தேவதூதன் தோன்றுகிறான். கன்னி மரியாள். ஒரு கன்னிக்கு குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் சர்வ வல்லமுள்ள இறைவன் இந்த கன்னியை தெரிந்து கொள்கிறார். இந்த கன்னியை தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக எல்லாம் வல்ல இறைவன் மனித அவதாரம் எடுத்து அவள் கர்ப்பத்தின் மூலமாக, அவர்கள் பிரசவத்தின் மூலமாக இந்த உலகத்தில் குழந்தையாக உதித்து மனுக்குலத்திற்கு மீட்பை கொண்டு வரும்படியாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக அவர் வரும்படி தீர்மானம் பண்ணினார். இதற்கு சர்வ வல்லமுள்ள இறைவன் அவருடைய வித்து ஒரு கன்னி, கன்னி மரியாள். எப்படி சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வித்தும் கன்னி மரியாளின் கர்ப்பமும் இணைக்கப்பட்டது? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. இறைவனுடைய ஆவி, இறைவனுடைய ஆவி வந்து இரண்டையும் இணைத்தது. அவர் கன்னி மரியாளின் கர்ப்பத்துக்குள் இறங்கினார். பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இந்த வசனம் சொல்லுகிறது, லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்திலே தேவதூதன் சொல்லுகிறான், மரியாள், பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார், உன்னதமானவருடைய பலம் அதன் பிறகு உன்மேல் நிழலிடும். ஆண்டவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். ஆண்டவருடைய வித்து, சர்வ வல்லவருடைய வித்து உன் கர்ப்பத்துக்குள் இறங்கும்.
ஆவியானவர் இறங்கும் பொழுது சர்வ வல்லவருடைய வித்து உனக்குள் வரும். உன்னிடத்திலிருந்து பரிசுத்தம் உள்ளவராகிய பாவமறியாதவராகிய தேவாதி தேவனுடைய திரு உருவம் இயேசு, திரு சுதன் இயேசு உதிப்பார், உதிப்பார். பாவம் அறியாத அவர் உருவாவார், பிறப்பார், உலகத்திற்குள் வருவார். இதே காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் இன்று செய்ய விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர், இறைவனுடைய ஆவியானவர் இப்பொழுது உங்களுக்குள் இறங்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். மரியாள், நான் கர்த்தருக்கு அடிமை, அடிமை என்று தன்னையே ஒப்புக் கொடுத்தார்கள். மனிதர்கள் என்ன சொன்னாலும் சரி, மனிதர்கள் எப்படி என்னை நடத்தினாலும் சரி, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். என் வேலை என் கர்ப்பத்தை, பரிசுத்த கர்ப்பத்தை, பாவமறியாத கர்ப்பத்தை எல்லாம் வல்ல இறைவனுடைய பரிசுத்த வித்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். தெய்வம் எனக்குள் உருவாக வேண்டும். சர்வ வல்லவர் எனக்குள் உருவாக வேண்டும். அப்படியே உங்களையும் உங்கள் சரீரங்களையும் உங்கள் ஆத்துமாவையும் உங்கள் மனதையும் சர்வ வல்லவருக்கு ஒப்புக் கொடுங்கள். அதற்கு இறைவனை உங்களுக்குள் பிறக்க வைப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர், இறைவனுடைய ஆவியானவர், இயேசுவின் ஆவியானவர் இப்பொழுது உங்களுக்குள் இறங்குகிறார். உங்களுக்குள் இறங்குகிறார், இறங்குகிறார். உங்களை பலப்படுத்துகிறார். பலம் என்றால் என்ன? கர்த்தருடைய தீர்மானம், உங்கள் வாழ்க்கைக்காக கர்த்தர் வைத்திருக்கும் தீர்மானம் உங்கள் மூலமாக நிறைவேறும்படி உங்களை பலப்படுத்துகிறார். யாரும் அந்த பலத்தை உடைக்க முடியாது. எந்த நோயும் உடைக்க முடியாது, எந்த தீங்கும் உடைக்க முடியாது, எந்த பொல்லாத மனிதனும் உடைக்க முடியாது, எந்த பாவமும் உடைக்க முடியாது, எந்த சாபமும் உடைக்க முடியாது. அதை மேற்கொள்ளவும் முடியாது, உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களுக்குள் பரிசுத்தம் வந்துவிடும், பரிசுத்தம் வந்துவிடும், பரிசுத்தம் வந்துவிடும். அந்த கிருபையை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு தருகிறார். அவருடைய ஜீவன் அதற்கென்று உங்களுக்குள் இறங்குகிறது இயேசுவின் நாமத்தில். இப்பொழுதும் உங்களையே ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுங்கள். கொலோசியர் ஒன்று இருபத்தி ஏழின் படி, ஆண்டவரே நீர் மகிமையின் நம்பிக்கையாக, எனக்கும் மகிமை மற்றவர்களுக்கும் மகிமை, நம்பிக்கையோடு வாழும்படியாக, நம்பிக்கையை மற்றவர்கள் கொடுக்கும்படியாக எனக்குள் உருவாகும்படி என்னை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்ப சுவாமி, நிரப்ப சுவாமி என்று கதறுங்கள். அவருடைய வல்லமை இப்பொழுது உங்களுக்குள் இறங்குகிறது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு பதினெட்டின் படி ஆவியானவர் வரும்பொழுது மாம்சத்திலிருந்து, மாம்ச எண்ணங்களிலிருந்து, மாம்ச பலவீனங்களிலிருந்து, மாம்ச கோபங்களிலிருந்து, மாம்ச சாபங்களிலிருந்து நீங்கள் விடுதலையாகிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர், இறைவனுடைய ஆவியானவர் அதைத் தொடர்ந்து இயேசுவின் சாயல் உங்களுக்குள் வருகிறது. இயேசுவை போல மறுரூபமாகி விடுகிறீர்கள். மகிமையின் மேல் மகிமை அடைகிறீர்கள். மகிமையின் நம்பிக்கை. இப்பொழுது அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். இந்த நாளிலும் தருகிறார். இதுவே உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் வாக்குத்தத்தம். அதை நிறைவேற்ற ஆவியானவர் இப்பொழுது உங்களுக்குள் இறங்குகிறார். இருதயத்தை திறந்து, இயேசுப்பா என்னை நிரப்பு சுவாமி, என்னை நிரப்பு சுவாமி என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஆவியானவர் இறங்குகிறார். இயேசுவின் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்கிறாரே, உங்களை ஆவியானவரால் இப்பொழுது நிரப்புவார். வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்கள். இருக்கும் இடத்தில் கதறி அழுது ஜெபம் பண்ணுங்கள். என் மாம்சீகம் போதும் சுவாமி, கட்டுகள் போதும் சுவாமி, எனக்கு உமது சாயல் வேண்டும், உமது சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும், மகிமைக்குரிய நம்பிக்கையின் வாழ்க்கையாக என் வாழ்க்கை இருக்கணும், மகிமைக்குரிய நம்பிக்கையின் வாழ்க்கையாக என் பிள்ளை வாழ்க்கை இருக்கணும், என் கணவர் வாழ்க்கை இருக்கணும், என் மனைவி வாழ்க்கை இருக்கணும், எங்க அப்பா அம்மா வாழ்க்கை இருக்கணும். நிரப்பும் சுவாமி, எங்களை உமது ஆவியினால் நிரப்பும் என்று ஜெபம் பண்ணுவீர்களா? ஏசப்பா, உமது பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு இப்பொழுது பதிலை தாரும். இறங்கும் சுவாமி, இறங்கும் சுவாமி. இவள் இருதயத்தை, இவள் சரீரத்தை தேவாலயமாக மாற்றும் அப்பா. மாற்றி உள்ளே வாரும், உள்ளே வாரும், உள்ளே வாரும். தேவனே இயேசுராஜனே, தேவ ஆலயம் வந்திடும். தேவ ஆலயம் வந்தவர் கருள் திவ்ய ஆவியேந்திடும். தேவனே இயேசுராஜனே, தேவ ஆலயம் வந்திடும். ஏசப்பா, உமது ஆவியினால் உமது பிள்ளைகளை நிரப்பும். ஆவியானவரே உள்ளே பிரவேசிய சுவாமி, பிரவேசிய சுவாமி. இப்பொழுது உமது வல்லமை அவர்களுக்குள் இறங்குவதாக, இயேசுவின் நாமத்தினாலே இறங்குவதாக. அவர்களை கட்டி வைத்திருக்கும் பாவ கட்டுகள், பாவத்தினால் உண்டான சாப கட்டுகள் எல்லாம் மறையட்டும் இயேசுப்பா, மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதே போல ராஜா, நீர் உமது மகனுக்கென்று மகளுக்கென்று என்னென்ன தீர்மானம் பண்ணி இந்த உலகத்திலே இப்படி என் மகிமை என் பிள்ளை மூலமா விளங்கணும்னு வச்சிருக்கிறீரோ அது நிறைவேற ஆரம்பிக்கட்டும். இப்பொழுது நிறைவேற ஆரம்பிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் நிறைவேற ஆரம்பிக்கட்டும் என்று கட்டளையிடுகிறேன். மகிமையின் நம்பிக்கையாக அவள் வாழ்க்கையிலே ஒவ்வொன்றும் நடைபெறட்டும். மகிமையின் நம்பிக்கையாக அவள் மூலமாக எல்லாருக்கும் இயேசு வெளிப்படும்படியாக அவர்களை பலப்படுத்தி உபயோகப்படுத்தும். ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும். Fill them with thy Holy Spirit without measure. ஆனந்த தைலத்தினால் நிரப்பும், சமாதான ஆவியினால் நிரப்பும். அப்பா, இப்பொழுது முதல் ஆவியானவரே அவர்களை அழைத்த நோக்கம் அவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக அவர்களை பலப்படுத்தும். அது ஆரம்பிக்கட்டும். இயேசுவை அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தும். விடுதலையோடு வாழ, விடுதலையோடு கிரியை செய்ய கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறேன். மகிமையின் நம்பிக்கையாக அவர்கள் இருக்கட்டும். ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய பலம் உங்களுக்குள் வரும் பொழுது என்ன ஆசீர்வாத மழை வருகிறது? முதலாவதாக ஆண்டவர் உங்களை ஆசாரியராக மாற்றுகிறார். ஆசாரியராக மாற்றுகிறார். ஆம், எபிரேயர் இரண்டு பதினேழிலே இயேசுவை குறித்து வேதம் கூறுகிறது, அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்கிறதற்கு ஏதுவாக இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருந்தார். பிரதான ஆசாரியராக, மகிமையின் நம்பிக்கையாக அவர் விளங்கினார். எல்லாருடைய பாவங்களையும் நிவிர்த்தி செய்வதற்கு, சுத்திகரிப்பதற்கு, பாவத்திலிருந்து ஜனங்கள் விடுதலையாக ஒரு வழியை உண்டாக்குவதற்கு அவர் பிரதான ஆசாரியர். அவர்தான் ஆசாரியர்களிலெல்லாம் பெரிய ஆசாரியர். ஒரு ஆசாரியருடைய வேலை என்ன? எல்லாருடைய பாவங்களுக்காகவும் மன்றாட வேண்டும், மன்றாட வேண்டும், மன்றாட வேண்டும். அதற்கு தான் ஒரு ஆசாரியர். ஜனங்களுடைய பாவங்களுக்காக வேண்டிக் கொள்கிறவர்கள், அவர்கள் பாவம் நீங்க வேண்டும், அதற்கு பலி செலுத்துகிறவர்கள், இயேசுவின் இரத்தத்தை, இயேசுவின் சரீரத்தை எல்லாருக்கும் வழங்குகிறவர்கள், எல்லாருடைய கண்களையும் உங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தத்தை பாருங்கள், அதை நம்புங்கள், அதற்காக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய இரத்தம் உங்களை கழுவட்டும். அவருடைய சரீரம் உங்களுக்கு உடைக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே உங்கள் சரீரங்களை பரிசுத்த பலியாக இயேசுவுக்கு ஒப்புக் கொடுங்கள் என்று ஒவ்வொரு வரையும் பாவ மன்னிப்புக்கு நேராக நடத்தும்படியாக ஆசாரியர்களை ஆண்டவர் எழுப்புகிறார்.
ஆனால் இயேசுவோ பிரதான ஆசாரியராக எபிரேயர் இரண்டு பதினெட்டின் படி நம்முடைய சோதனைகளை எல்லாம், நம்முடைய பாவங்களை எல்லாம், இச்சைகளை எல்லாம் முறியடிக்கும்படியாக, பரிகாரத்தை உண்டு பண்ணும்படி பரிசுத்த பலியாக, பாவமறியாத பலியாக தம்மையே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார் பிரதான ஆசாரியர். அதோடு கூட சிலுவையில் அவர் தொங்கும் பொழுது லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கின் படி அவரை சிலுவையில் அறைந்தவர்கள், தவறாக குற்றம் சாட்டி அவரை சிலுவையில் அறைந்தவர்கள் அனைவருக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனே இவர்களை மன்னியும், மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று வேண்டிக் கொண்டார், வேண்டிக் கொண்டார். உத்தம பிரதான ஆசாரியர், இரக்கமுள்ள பிரதான ஆசாரியர். அவர் அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யவில்லை, பழி வாங்கும்படியாக பிரார்த்தனை செய்யவில்லை, அவர்களை மன்னிக்கும்படியாக பிரார்த்தனை செய்தார். இதுதான் பரிசுத்த ஆவியானவரால் வரும் பலம், அவர் கொடுக்கும் பவர். மனுஷனுடைய ஆவி பழி வாங்கும் ஆவி. இவனை ஒழிச்சிரும் சாமி, எனக்கு விரோதமா பேசிட்டான், பொய்யா பேசிட்டான், தவறா பேசிட்டான், எனக்கு உரியதை எடுத்துட்டு ஓடிட்டா, அவன் அழிஞ்சே போகணும், சீக்கிரம் கிரியை செய்ய சுவாமி, அப்பதான் நீர் நீதியுள்ள நியாயாதிபதினு விளங்கும்னு மனுஷனுடைய மனுஷனுடைய ஆவி ஜெபம் பண்ணும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுதோ இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே, இவர்களை மன்னியும், இவர்கள் பாவம் நீங்கட்டும், பரிசுத்தமாகட்டும் என்று ஜெபம் பண்ணுகிறது. அதான் ஆசீர்வாத மழை. மற்றது மனுஷனுடைய ஆவி வந்து சாபத்தின் மழையை அனுப்புகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்பொழுது இயேசுவை போல நம்மை மாற்றி ஆசீர்வாதமான மழையை நாம் அனுபவிக்கும்படியாகவும் மற்றவர்கள் கொடுக்கும்படியாகவும் செய்கிறார். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். அப்பொழுது என்ன நடக்கிறது? மத்தேயு ஆறு பதினான்கின் படி மனுஷருடைய தப்பிதங்களை நாம் அவர்களுக்கு மன்னிக்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நமது பரம தகப்பன் நம் குறைவுகளை எல்லாம் தப்பிதங்களை எல்லாம் நமக்கு மன்னிக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! நாம் மன்னிக்கப்படும் பொழுது பிசாசு கிட்ட வர முடியாது. பொல்லாத மனிதர்கள் முயற்சி செய்வார்கள், பிசாசு முயற்சி செய்யும், கடன் முயற்சி செய்யும், நோய் முயற்சி செய்யும், சாபம் முயற்சி செய்யும், பில்லி சூனிய முயற்சி செய்யும். ஆனால் ஒன்று கூட கிட்ட வர முடியாது, ஒன்று கூட நம்மை மேற்கொள்ள முடியாது. இவைகள் எல்லாவற்றிலும் நாம் முற்றிலும் ஜெயம் கொள்பவர்களாக மாறுகிறோம். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார், வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவரே எனக்கும் அது ஆவியை தாரும், மன்னிக்கும் ஆவியை தாரும். அதனால் இயேசுவை போல நான் மாறட்டும், உயர்ந்திருக்கட்டும், விடுதலையோடு வாழட்டும். உலக கட்டுகள் என்னை தொட முடியாதபடி விடுதலையோடு நான் செழிக்கட்டும், உயர்ந்திருக்கட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பல வருடங்களுக்கு முன்பதாக இரண்டாவது மகா யுத்தத்திலே ஒரு பெண்ணுடைய மகன் போரிடச் சென்றார். ஆனால் அந்த பெண்ணுக்கு இருந்த அந்த ஒரே மகன், வாழ்க்கையில் இருந்த ஒரே சந்தோஷம், அந்த போரிலே மரித்து போனார் என்ற செய்தி வந்தது. அம்மாவுடைய நெஞ்செல்லாம் உடைஞ்சு போச்சு. ஜப்பானிய விமான வீரர்கள் பேர்ல் ஹார்பர் என்ற இடத்திலே மகன் வேலை செய்து கொண்டிருந்த கப்பலில் குண்டை போட்டு அவனை கொன்று போட்டான் என்ற செய்தி வந்தது. இவர்கள் நெஞ்செல்லாம் உடைந்து போனது. பிள்ளை இழந்த துக்கம். ஆனாலும் மகனை கொன்ற அந்த விமானிகள் மீது, அந்த குண்டு வீசின மக்கள் மீது கோபத்திலே இருந்தார்கள். ஒரு நாள் பத்திரிகை நாளிதழை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அதில் ஒரு ஜப்பானிய விமான வீரருடைய படம் போடப்பட்டிருந்தது அந்த யூனிஃபார்மோடு. அதை பார்த்தவுடன் இவன் படம் ஏன் போடுறாங்க என்று கோபம் அடைந்தார்கள். கீழே எழுதியிருந்தது, இவர் இந்த ஆலயத்திலே பேச போகிறார், வந்து கேளுங்கள், அவர் சொல்றதை கேளுங்க என்று எழுதியிருந்தார்கள். இவர்களுக்கு பயங்கர கோபம். இங்கேயும் வந்துட்டானா, இந்த மாதிரி ஆளுதான் என் மகனை கொன்னது என்று சொல்லி ஒரு கத்திரிக்கோலை எடுத்து அந்த பேப்பர்ல இருந்த அந்த படத்தை நூறு பீஸாக வெட்டி போட்டார். சின்ன பின்னமாக வெட்டி போட்டார். அவ்வளோ கோபம், என் பிள்ளையை கொன்னுட்டானே என்றாலும் அந்த ஆலயத்திற்கு சென்றார்கள். அந்த மனிதன் வந்தார். வந்து சொன்னார், ஐயா, அம்மா, நான் தான் உங்கள் பிள்ளைகளை எல்லாம் ஜப்பானிய இராணுவத்திலே நான் ஒரு விமானியாக இருந்து உங்கள் பிள்ளைகளை நான் கொன்றிருக்கிறேன். அதன் பிறகு எனக்கு நிம்மதியே இல்லை. கையிலெல்லாம் ரத்தம், இரவும் பகலும் அழுதேன். அப்பொழுதுதான் நான் இயேசுவை பற்றி அறிந்து கொண்டேன். ஒவ்வொருடைய பாவங்களுக்காக, என்னை போன்ற மக்களுடைய பாவங்களுக்காக, என் பாவம் போகணும், என் பாவ கர்மம் போகணும்ட்டு தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த தெய்வத்தை குறித்த அறிந்து கொண்டேன். என் பாவத்துக்காக அழுதேன். ஒரு தெய்வீக சமாதானம் என் இருதயத்தை நிரப்பியது. ஆனாலும் நான் ஒரு வேலையை பார்த்து கொண்டு வாழ்க்கையில உயர்ந்திருக்கலாம். அதை நான் செய்யாமல் உங்களிடம் மன்னிப்பு கேட்க உடனே வந்திருக்கிறேன். அமெரிக்காவிலே பிள்ளைகளை இழந்த அந்த குண்டு வீசப்பட்டபடியினால் யார் யார் தங்கள் பிள்ளைகளை இழந்தார்களோ, கணவரை இழந்தார்களோ, மனைவிமார்களை இழந்தார்களோ, அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறேன். அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறேன், என்னை மன்னியுங்கள் என்றார். ஒவ்வொருவரிடம் சென்று என்னை மன்னியுங்கள், மன்னியுங்கள் என்று கரம் குலுக்கி வேண்டிக் கொண்டார். இந்த அம்மா கிட்ட வர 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 அவர்களுக்கு கோபம். என் பிள்ளையை கொன்னுட்டானே, இவன் தானே கொன்னுட்டான். ஆனால் ஒரு சத்தம் ஒலித்தது, ஒரு உள்ளத்திலே ஒலித்தது, மகளே, உன் பாவத்தை நான் மன்னிச்சிருக்கிறேனேம்மா, அதனால தானே இன்னும் பிழைச்சிருக்கிற. இவருடைய பாவத்தை மன்னித்து விடு, மன்னித்து விடு, அப்பொழுது நீ வாழ்வாய், உன் பாவம் தொடர்ந்து மன்னிக்கப்படும் என்று சத்தம் கேட்டது. கிட்ட வந்தவுடன் தேவனுடைய சமாதானம் அவர்களை நிரப்பியது. நாம் மற்றவர்களை மன்னிக்கும் பொழுது தேவ சமாதானம், ஆண்டவர் நம்மை குறித்து கொண்டிருக்கும் அந்த சந்தோஷம் சமாதானமாக நம்மை நிரப்புகிறது, சமாதானமாக நிரப்புகிறது. அந்த சமாதானம் நிறைந்தது. அந்த மனிதனை கட்டி பிடித்து கொண்டார். என் மகனை இந்த குண்டு வீசுதலில் நீ கொன்றாய், என் மகன் போயிட்டான், ஆனா நீதான் என் மகன், இனி நீதான் என் மகன் என்று சொல்லி அழைத்து கொண்டார். உன்னை மன்னிக்கிறேன் அப்பா, உன்னை மன்னிக்கிறேன். அவரும் அழுதார், இவர்களும் அழுதார்கள். ஆனால் சமாதானம் அவர்களை நிரப்பியது. பரிசுத்த ஆவியானுடைய பலம், மன்னிக்க வைக்கும் பலம். அந்த ஜப்பானிய இளம் வாலிபனுக்கு இந்த அமெரிக்க தாய் தாயாக மாறினார்கள். எவ்வளவு பெரிய அற்புதம்! உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். இப்பொழுதும் ஆண்டவனே, எனக்கு இந்த பாவ கட்டில் இருந்து விடுதலையை தாரும். தயவு செய்து சுவாமி என்னை உமது ஆசாரியனாக மாற்றும், மாற்றும், மாற்றும். எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியே, தயவாக எனக்குள் இறங்கி நான் எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்க எனக்கு பலன் தாரும். அப்பொழுது என் பாவம் நீங்கும், சமாதானம் அடைவேன், உம்முடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவேன். உலகத்திலே எல்லாம் எனக்கு சமாதானமாயிருக்கும். என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்வீர்களா? ஏசப்பா, அப்படி என்னோடு ஜெபிக்கும் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுகிறேன், மன்றாடுகிறேன், மன்றாடுகிறேன். அவர்களுக்கு பலன் தாரும், மன்னிக்க பலன் தாரும், மறக்க பலன் தாரும், அன்பு காட்ட பலன் தாரும். யார் யார் துரோகம் செய்தார்களோ அவர்களுக்கு நன்மை செய்ய கிருபை தாரும், நன்மை செய்ய கிருபை தாரும்.
அதே சமயம் அது நிமித்தம் அவர்களுக்குள் உமது சமாதானம் இறங்குவதாக, சமாதான பலம் இறங்குவதாக, ஆனந்த தைலம் பெருகுவதாக, அவர் வாழ்க்கை மாறுவதாக, செழிக்கட்டும், உயர்ந்திருக்கட்டும், சந்தோஷமாய் அன்பு அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லாரும் அவர்களை நேசிக்கும்படி செய். அவர்களுக்கு எதிரிகளே இல்லாமல் காப்பாற்றும். இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் அதோடு கூட பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பும் பொழுது உங்களை தீர்க்கதரிசிகளாக மாற்றுகிறார். யோவான் நான்கிலே சமாரிய ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வருகிறாள். அவளுக்கு இயேசு என்றால் யாரும் தெரியாது. இயேசு அங்கே உட்கார்ந்திருக்கிறார். பயங்கர தாகம். அவர் அவளுடைய இருதயத்தை பார்க்கிறார். அவர் சொல்கிறார், இயேசு சொல்கிறார், அம்மா, உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது இருப்பவன் உன் புருஷனே இல்லை. ஒரு கல்யாணமும் உனக்கு நிக்கலையேம்மா. வாழ்க்கையில் விரக்தி அடைந்து துக்கத்தில் இருக்கிறாள். உனக்கு என் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறேன், பரிசுத்த ஆவியானுடைய தண்ணீரை கொடுக்கிறேன், பலத்தை கொடுக்கிறேன். நீ தொடர்ந்து என்னுடைய பிள்ளையாக, தேவனுடைய பிள்ளையாக வாழும்படி வழி செய்கிறேன். நீ சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கும்படி செய்கிறேன் என்று தீர்க்க தரிசனமாக சொன்னார். வாழ்க்கை பார்க்கும்படியாக அவளுக்கு ஜீவனை, மகிமையான எதிர்காலத்தை கொடுக்கும்படி அவர் தீர்க்கதரிசியாக வெளிப்பட்டார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். அந்த தீர்க்க தரிசன வல்லமையை பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தின் மூலம் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறீர்கள். ரெண்டாயிரத்தி ஆறிலே அபினவ் லால் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். டென்த் ஸ்டாண்டர்ட் பிலாஸ்பூரிலே படித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் யாருடைய உதவியும் இன்றி ஆண்டவரை அறிந்து கொண்டார். ஆனால் அதன் பிறகு தனிமை, நண்பர்கள் சேரவில்லை, எதிர்காலத்தை குறித்த ஒரு பயமும் வந்துவிட்டது. அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் கூட்டம் ரெண்டாயிரத்தி ஆறிலே பிலாயில் அங்கு நடைபெற்றது. அப்பொழுது நான் அங்கு போயிருந்த பொழுது லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடியிருந்தார்கள். மத்தியிலே அவன் பெயரை அழைக்க வேண்டும் என்று இந்த சிறுவன் வந்திருந்தான். அவன் சொன்னான், அங்கிள் Paul Dhinakaran என் பேரை கூப்பிடணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தான். சரியாக அத்தனை லட்சம் மக்கள் மத்தியில் ஜெபத்தின் போது அவன் பெயரை சொல்லி இருக்கிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இங்கு ஒரு சிறுவன் இருக்கிறான், அவன் பெயர் லால். லால், நீ தேவனுக்கு விசேஷித்த அவருடைய பிள்ளை, நீ அவரை பின்பற்றும்படியாக நீயே இயேசுவை தெரிந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே நீ ஆண்டவருக்கு விசேஷித்தவன், நீ பயப்படக்கூடாது, பயமே உனக்கு இருக்கக்கூடாது. நீ ஒரு நாளும் தனிமையா இருக்க மாட்டாய்.
அப்படி அவன் வாழ்க்கை நிலையை சொல்லியிருக்கிறேன்.
There is a little boy called Lal whose prayers God answers right now.
एक छोटा बच्चा जिसका नाम लाल कह के उसे पुकारते, परमेश्वर उसकी प्रार्थना को सुन रहा है।
Lal, you're special to God.
लाल, तू परमेश्वर के लिए बहुत ही विशेष है
You yourself have chosen to follow God, though nobody led you to.
और तूने स्वयं ये निर्णय लिया कि तू परमेश्वर के पीछे चलेगा। किसी ने भी तेरी इस बारे में अगुवाई नहीं की।
God is going to elevate you, Lal.
प्रभु तुझे बहुत ऊंचा उठाएगा लाल, और इसलिए डरे नहीं,
Don't be afraid. You shall never be alone.
तू कभी अकेला नहीं रहेगा।
You shall have a glorious future.
மேடைக்கு ஓடி வந்தான்.
सुना।
My name is Abhinav Lal and my yes sir.
Abhinav Lal. Praise God. Did I know that you are here?
No sir.
No.
இந்த சிறுவன் மீது கைகளை வைத்து அத்தனை லட்சம் மக்களுக்கு முன்பதாக பரிசுத்த ஆவியானவர் மீது இறங்கும்படி ஜெபித்திருக்கிறேன். இளம் பங்காளர் திட்டத்திலே அன்று சேர்ந்து கொண்டான். அதைத் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் அவனை நிரப்பினார். <laughs> எம்டெக் பட்டம் பெற்றான். நல்ல வேலை பெற்றான். மனைவி அருமையான பிள்ளை கிடைத்தாள். இயேசுவை நேசிக்கும் பிள்ளை. அவளுக்கு கவர்மெண்ட் ஜாப். அவளும் இளம் பங்காளர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவரை நேசிக்க ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அழகிய ஒரு ஊழியத்தை அவர்கள் ஸ்தாபித்திருக்கிறார்கள். அதன் பெயர் The Church of Grace and Fire. கிருபையும் அக்கினியும் நிறைந்த சபை என்று பெயரிட்டிருக்கிறார்கள். திரளான மக்கள் ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்து விட்டது. பதினெட்டு வருஷமாக பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து வருகிறார். எத்தனையோ பேருக்கு அவர்கள் தீர்க்கதரிசிகளாக இருக்கிறார்கள். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவாராக. நிறைவான பலனை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியாய் மற்றவர் வாழ்க்கையை கட்டும்படியாக கிருபை தருவாராக. God bless you richly and abundantly.